உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
India வருகை எப்படி இருக்கு?
ஆஹ் மேலே உலக தமிழ் கலை மற்றும் பண்பாட்டு கலைக்கூடத்தின் ஏற்பாட்டில் தமிழர் பாரம்பரிய முப்பெரும் கலை திரு திருவிழா நாளை தினம் இங்கு பாலங்கோட்டையில் நடைபெற இருக்கிறது. இந்த விழாவிற்கு என்னை அதனுடைய சர்வதேச தலைவர் உட்பட அந்த குழுவினர் என்னை இந்த விழாவிற்கு வரும்படி ரோமி அவர்கள், அதே டாக்டர் ரோமி அவர்கள், அதே போல நிர்வாகிகளை அழைத்திருந்தார்கள். அந்த விழாவிற்கு பங்கேற்பதற்காகவே நான் இன்றைய தினம் இங்கு வருகை தந்திருக்கிறேன். உண்மையில் ஒரு மகிழ்ச்சி அளிக்கூடிய ஒரு செயலாகவும், அதாவது ஒரு தொப்புள் கொடி உறவு, அதாவது நாடுகள் இரண்டாக இருக்கலாம், எங்களை கடல் பிரித்தாலும் எங்கள் அன்பை ஒருபோதும் பிரிக்க முடியாது. அந்த அன்பு, அந்த அரவணைப்பு, அந்த அந்த ஒரு பாசம் அதே உணர்வோடு இருப்பது உண்மையும் பெருமகிழ்ச்சி அடைகிறது இந்த பயணம்.
இந்தியா இலங்கையோட பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டு இருக்காங்க. பிரதமர் வந்தாரு, எல்லாரும் வந்தாங்க. அதுக்கப்புறமான உறவுகள் எப்படி நீடிச்சிருக்கு?
இன்னும் சொல்ல போனால், அதாவது எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதிபராக பதவியேற்றவுடன் முதலாவது வெளிநாட்டு வெளிநாட்டு சுற்றுப்பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்திருந்தார். அதே போல அவர் இங்க இந்த இந்தியாவுக்கு
சரி
சரியா அவர் இந்தியாவிற்கு வருகை தந்திருந்தார். அவர் வருகை தந்து இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் அழைப்பு விடுத்திருந்தார் இலங்கைக்கு வரும்படி. எனவே அந்த அழைப்பை ஏற்று உங்களுடைய பாரத பிரதமரும் இலங்கைக்கு வருகை தந்திருந்து வருகை தந்தார். ஏனென்றால் இலங்கையினுடைய பொருளாதாரனுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியா மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. விசேஷமாக இலங்கை பொருளாதாரத்திலே பாதிப்படைந்திருக்கின்ற காலகட்டத்திலே அதிகூடிய நிதியினை இலங்கைக்கு வழங்கியது இந்தியா. எனவே அந்த நன்றி உணர்வும் அந்த நன்றி உணர்வு எங்களுக்கு இருக்கிறது. அதே போல உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய பல்வேறுபட்ட வளர்ச்சி திட்டங்களுக்கு, நலத்திட்டங்களுக்கு இந்தியா உதவி செய்து வருகிறது. அதில் ஒன்றுதான் அங்கு இருக்கின்ற மலையக தமிழ் மக்கள். இந்தியா இலங்கையிலே கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மலையக தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். அந்த மக்களுக்காக வீடுகளை கற்றுக் கொடுப்பதற்காக இந்திய அரசாங்கம் பத்தாயிரம் வீடு திட்டங்களை அறிவித்து அறிவித்திருக்கிறது. அதனுடைய கட்டுமான பணிகள் தற்பொழுது ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. எனவே பல்வேறுபட்ட உதவிகளை, அதே போல வடக்கு கிழக்கினுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்பதற்கும் இந்திய அரசாங்கத்தின் பாரிய உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே நான் நினைக்கிறேன் மிக நெருங்கிய தொடர்பு அரசியல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, கலை கலாச்சார ரீதியாகவும் சரி, இலங்கையும் இந்தியாவும் மிக நெருங்கிய நாடாக இருப்பது உண்மையிலே ஒரு சந்தோஷம் அளிக்கின்ற உணர்வாக இருக்கிறது.
பொருளாதார பிரச்சனைகள்லாம்
சொன்னா இன்னைக்கு பொருளாதாரத்திலிருந்து மிக வேகமாக நாங்கள் மீண்டு வர்றோம். இன்னைக்கு இலங்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இன்றைக்கு லஞ்சம், இன்னைக்கு ஊழல், இன்னைக்கு இதெல்லாம் முற்றாக நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுயமாக மக்கள் சேவையாக நினைத்து இன்னைக்கு இன்னைக்கு சேவை செஞ்சு கொண்டிருக்கோம். இன்னைக்கு வீண் விரயம், மக்கள் வரி பணத்துல இந்த அரச அரசியல்வாதிகள் கடந்த காலத்துல வீண் விரயம் செஞ்சாங்க, இன்னைக்கு முற்றாக நிறுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஜனாதிபதியை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முன்னையில ஜனாதிபதி ஒரு நிகழ்வுக்கு போற போறார் என்றால் அந்த அவர் வந்து பல ஐம்பதுக்கு மேற்பட்ட வாகனங்களையும் அதே போல பாதுகாப்பு படையினரோட தான் அவங்க பிரயாணம் மேற்கொள்வாங்க. ஏன்னா அந்த அரசியல் ரீதியான அந்த ஆரம்ப கால அந்த ஒரு ஒரு அரசியல் தலைவர் சம்பந்தமா ஒரு பெரிய பிம்பம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு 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 நிலைக்கு இன்னைக்கு இலங்கை திரும்பி இருக்கு. இன்னைக்கு வீண் விரயம் குறைக்கப்பட்டிருக்கு. அதே போல கடந்த காலத்துல இலங்கையில வந்து சட்டம் வந்து அதாவது பணக்காரர்களுக்கு ஒரு சட்டமும் ஏழைகளுக்கு ஒரு சட்டம் காணப்பட்டது. ஏனென்றால் ஏழைகள் தவறு செய்கின்ற பொழுது அவர்களுக்கு நீதி நீதித்துறை தன் கடமையை செய்து அவர்களை சிறையில் அடைக்கின்றது. அதே போல கடந்த கால ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் முதலாளிகள் தவறு செய்கின்ற பொழுது அவர்கள் பக்கம் நீதி நீதி நியாயம் அங்கு கிடைக்காது. ஏன்னா அவர்கள் தவறு செய்வார்கள். ஆனால் முதல் முறையாக ஒரு முன்னாள் ஜனாதிபதி செய்த தவறுக்காக ரணில் விக்ரமசிங்க அவர்களை சிறையில் அடைத்தது மூலம் இன்று இலங்கையிலே நீதி என்பது எல்லோருக்கும் சமன். ஏழை பணக்காரன் கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது. நீதி என்பது அனைத்து மக்களுக்கும் சமனானது என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். எனவே பொருளாதாரத்தில் நாங்கள் மீண்டு வருகிறோம். அதே போல கலை கலாச்சாரம், ஒரு புதிய கலாச்சாரத்தை நாங்கள் இரு இலங்கையில் உருவாக்கி கொண்டு வருகிறோம். எனவே நினைக்கிறேன் இலங்கை மக்கள் இன்று ஒரு நிம்மதியாகவும் அதே போல சந்தோஷமாகவும் வாழக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
தமிழர்கள் தமிழர்களுக்கான நிலை இப்போ எப்படி இருக்கு? முன்னாடி இருந்த பிரச்சனைக்கு இப்போ உள்ள பிரச்சனை நிலை எப்படி இருக்கு?
ஆஹ் நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு கேட்டா கடந்த காலங்கள்ல இப்ப இலங்கையில வந்து ஆஹ் யுத்தம் முடிவடைந்தாலும் கூட ஆஹ் அங்குள்ள தமிழ் மக்களுடைய முக்கியமான பிரச்சனைகளுக்கு கடந்த கால அரசியல் ஆஹ் அரசியல் இருந்த ஆட்சியாளர்கள் வந்து தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கல. சில சில விஷயங்கள் காணப்பட்டாலும் மக்களுடைய முழுமையான பிரச்சனை தீர்க்கப்படல. கடந்த காலங்கள்ல வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கின்ற பொழுது அதாவது வட மாகாணம், அதாவது யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம், திருகோணம், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் போன்ற பகுதிகள் அபிவிருத்தியும், அதே போல கிழக்கு மாகாணம், யாழ்ப்பாணம், கிழக்கு மாகாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை போன்ற கிழக்கு மாகாணம், அதே போல மலையக பகுதிகளுக்கும் குறைவான நிதியினை தான் அவர்கள் ஒதுக்கினார்கள். ஆனால் இந்த முறை வரவு செலவு திட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வட மாகாணத்துக்கு அதிகூடிய நிதியினை ஒதுக்கி இன்று அந்த மக்களுக்கு பாரிய அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். அதாவது புதிய தென்னை முக்கோண வலயத்தை நாங்கள் வடமாகாணத்தில் ஆரம்பித்திருக்கிறோம். அதே போல சர்வதேச விளையாட்டு அரங்கை ஒன்றை நாங்கள் யாழ்ப்பாணத்திலே அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். இன்னும் பல்வேறுபட்ட அபிவிருத்திகளை மேற்கொள்வதன் மூலமாக அங்குள்ள வடக்கு கிழக்கில் உள்ள மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை தீர்ப்பதற்கு எமது அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது.
இலங்கை தமிழர்களுக்கான இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம், இரு நாட்டு அரசும் பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துச்சு. இப்போ உள்ள சூழ்நிலை எப்படி இருக்குது?
எது சம்பந்தம் கேக்குறீங்க?
மீனவர்கள்
ஆஹ் மீனவர் பிரச்சனை இல்ல. இப்ப மீனவர் பிரச்சனை என்பது இப்ப நாங்க பொதுவா இலங்கை மீனவர்கள் இந்தியா மீனவர்களுடைய ஒரு கதையை பக்கத்தில் வைத்துவிட்டு, ஒரு புறம் வைத்துவிட்டு, இன்னைக்கு கடல் வளம், இந்த கடல் வளம் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் இந்த கடல் வளம் என்பது இன்றைக்கு அல்ல, இன்றைக்கு மாத்திரமல்ல, எங் எமது எமது எமக்கு பின்னால் வரும் சந்ததியினருக்கு இந்த கடல் வளத்தை நாங்கள் விட்டு வைக்க வேண்டும். எனவே தடை செய்யப்பட்ட கடல் வளத்தை அழிக்கின்ற மீன்பிடி முறைகளை இலங்கை மீனவர்களும் செய்யக்கூடாது, இந்திய மீனவர்களும் செய்யக்கூடாது. ஏன்னா கடல் வளத்தை பாதுகாக்கிற தேவை ரெண்டு நாட்டு மீனவர்களுக்கும் இருக்கிறது. அது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், இங்கிருந்து இங்கிருந்து மீன் பிடிக்க செல்பவர்கள் தமிழர்கள். அதே போல அங்கு இங்கு அந்த பக்கம் இருக்கின்ற கரையோரத்தில் இருக்கிறவர்களும் வடக்கு கிழக்கை சேர்ந்தவர்களும் தமிழர்கள், தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒரே மொழியை பேசுபவர்கள். எனவே இந்த இரண்டு நாட்டு மீனவர்களும் ஒரு இடத்தில் அமர்ந்து, ஏன் ஒரு வீட்டுக்குள்ள அண்ணன் தம்பிக்கு பிரச்சனை ஏற்படுற போது நாங்க அதை போயிட்டு வெளியில போயிட்டு நாங்க தீர்க்க முடியாது. வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை நாங்க உட்கார்ந்து பேசி அன் பேசினாதான் தீர்வு காண முடியும். அதே போல இந்த மீனவர் பிரச்சனை அப்படித்தான். தொப்புள் கொடி உறவு, அண்ணன் தம்பி போன்றவர்கள் உறவுகள். எனவே இலங்கை மீனவர்களும் இந்தியா மீனவர்களும் முதலாவது மனம் விட்டு பேச வேண்டும். அதற்கு இங்குள்ள மீனவர்கள் அமைப்புகளும் அங்குள்ள மீனவர் அமைப்புகளும் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். இந்த முதலாவது இந்த மீனவர்களுக்கு இடையிலான ஒரு புரிதல் வர வேண்டும். அந்த புரிதல் ஊடாக நாங்கள் அரசியல் நோக்கி ஒரு தீர்வுக்கு செல்லலாம். எனவே இன்று இலங்கையும் இந்தியாவும் அரசியல் ரீதியாக இரு நாடுகளும் மிக ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இந்த மீனவர் பிரச்சனையை பேசி இரண்டு நாட்டு மீனவர்களுக்கும் பிரச்சனை ஏற்படாத வண்ணம், இரண்டு நாட்டு மீனவர்களும் பாதுகாக்க வண்ணம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதுதான் என்னுடைய சரியான ஒரு கருத்தாக இருக்கிறது.
மீனவர்களுக்கான பேச்சுவார்த்தை அந்த முன்னெடுப்பை மேல இலங்கை.
நான் சொல்றேன் என்னண்டா, இதுக்கான இப்ப இது நாங்க முதலாவது ஒரு பிரச்சனைக்கு பிரச்சனை ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் முன்பதாக அந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்ற என்ன அடிப்படையில் நாங்க செயல்படணும். அதாவது இந்த பிரச்சனையை வந்து நாங்க எண்ணெய் ஊற்றி பெரிதாக அதை பூதகரமாக்கி எறிவதை விட அந்த பேச்சுவார்த்தை மூலமாக இந்த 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 பிரச்சனை தீர்வு காணப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்க இரண்டு இரண்டு நாட்டு மீனவர் செயல்படுவானால் நிச்சயம் இதுக்கு தீர்வு கிடைக்கும். எனவே அதான் கூறு நான் கூறினேன், நாங்க இன்னைக்கு ஈழத்தமிழர்களுக்கோ இல்லை இலங்கை தமிழர்களுக்கோ ஏதாவது பிரச்சனைனா நீங்க தமிழ்நாட்டில இருந்து நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்க, தமிழ்நாட்டுல இருந்து குரல் கொடுக்குறீங்க. அதே போல இந்தியாவில தமிழ்நாட்டுல ஒண்ணுனாலும் கூட அங்க இருக்க தமிழர்களுக்கு வலிக்குது. விசேஷமா இன்னைக்கு எடுத்துக்கொண்டா நாங்க மலையக மக்கள் எடுத்து மலையக தமிழ் மக்கள் எடுத்துக்கொண்டாலும் பூர்வீகம் வந்து இங்க இருநூறு வருஷத்து இருநூறு வருஷத்துக்கு மேல இங்க இருந்தா நாங்க போனோம். எனவே நாங்க உறவா இணைக்கிறோம். அப்ப இந்த பிரச்சனைகளுக்குள்ள மாத்திரம் ஏன் நாங்க பகைவர்களாக பார்க்க வேண்டும்? நாங்க ஒரே உறவுக்காரர்கள், ஒரு மொழியை பேசக்கூடிய ஒரு ஒரே மொழியை பேசுகின்றோம். எனவே இரண்டு நாட்டு மீனவர்களும் பேசுவதன் மூலமாக இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை நாங்கள் எட்ட முடியும். எனவே இலங்கை இலங்கையினுடைய அதிபர் அனுரகுமார திசாநாயக்க, பாரத பிரதமர் மோடி அவர்கள் நெருங்கிய உறவில் நெருங்கிய உறவை கொண்டவர்கள், நட்போடு இருக்கிறார்கள். இன்று இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு அச்சாணியாக மிகப்பெரிய உதவியை இன்று இந்தியா செய்து வருகிறது. எனவே நாங்கள் எங்களுடைய உறவு இன்னும் வலுப்பெற வேண்டும், எங்களுடைய நட்பு இன்னும் வலுப்பெற வேண்டும். அதற்காக அந்த நோக்கத்தோடு நாங்கள் பேசுவோமானால் நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இப்ப எங்களை ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாடு இன்னைக்கு ஒரு நாடு வந்து இன்னைக்கு பொருளாதாரத்துல சர்வதேச தொடர்பு வேணும். ஒரு நாடால தனித்திருக்க முடியாது. இன்னைக்கு நாங்க வியாபாரமோ அல்லது எங்களுடைய உதவிகளோ எல்லா நாட்டு உதவியும் தேவை. அதுக்கு இந்திய அரசாங்கம் எங்களுக்கு உதவி செய்கிறார்கள், சீன அரசாங்கம் உதவி செய்கிறார்கள். அதே போல இன்னைக்கு உலக இன்னைக்கு நாங்க பிரிந்திருந்து உலகத்துல வந்து இன்னைக்கு வாழ முடியாது. எல்லாம் ஒற்றுமை, இன்னைக்கு உலகமே ஒற்றுமை நோக்கி போய் கொண்டிருக்கு. எனவே நாங்கள் என்னைக்குமே என்னைக்குமே வந்து இலங்கை வந்து நாங்க ஒரு ஒரு தனி சுயாதீனமான நாடு.
எங்களுக்கு உதவிக்கரம் நீட்பவர்கள் உதவி செய்கிறார்கள், நட்போடு நாங்கள் இருப்போம். எனவே ஒருவருக்கு எதிராக இன்னொருவரை ஒரு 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 ஒருவருக்கு எதிராக இன்னொருவர் எங்களை எங்களை பயன்படுத்தி நாங்கள் விரும்பவில்லை. எல்லா நாடுகளுடனும் நட்போடு நாங்கள் பயணிக்கிறோம்.
இலங்கையை வந்து சீனா
நீங்க அதை பாத்தீங்கன்னா அப்படி இல்லை. நீங்க சொல்றாங்க, நீங்க ஊடகத்துல நீங்க கொழும்புல வந்து பாத்தீங்கன்னா அங்க எல்லாம் சீனாக்காரன் வந்து நீங்க வந்து பார்க்கலாம். அதெல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல அது பொய்யான அப்படியெல்லாம் கிடையாது. என்ன சீனா முதலீடு இருக்கு, அதை விட இந்தியா முதலீடும் இன்னைக்கு இருக்கு. எல்லா நாடுகளும் முதலீடு செய்யறாங்க. அந்த முதலீடை வச்சுக்கொண்டு நாங்க சொல்ல முடியாது அவங்களோட ஆதிக்கம் இருக்கு, ஆக்கிரமிப்புன்னு சொல்ல முடியாது. நாங்க எப்பயுமே எங்களோட ஒரு சுயாதீனமான ஒரு ஆட்சி, எங்களை எங்க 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 எங்கட எங்களோட சுயாதீனத்தை நாங்க பாதுகாக்கிறோம். அதை நாங்க யாருக்கா எதுக்காக நான் விட்டு கொடுக்க மாட்டோம். அந்த ஒரு ஆட்சி இன்னைக்கு இலங்கையில இருக்கு. ஆனா நாங்க எல்லா நாடுகளும் நட்பா இருக்கோம். எங்களுக்கு இந்தியா இந்தியா வந்து எங்களுக்கு தொப்புள் கொடி உறவு. அதே போல எல்லா மற்ற நாடுகளையும் உதவி செய்கிறார்கள். அந்த உதவி செய்ததை பார்த்து, அங்க முதலீடு செய்வதை பார்த்து அவர்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள், அங்கு வந்து குடியேறி விட்டார்கள் என்று கூறுவது தவறான கருத்து.
ஆட்சியில நடக்குது. இலங்கைக்கு அந்த நெருக்கடி இருக்குதா?
இல்ல, நாங்க வந்து இப்ப நீங்க உங்க சொல்ல போனா அந்த வரி விதிப்பு கூட எங்களுக்கு முதல் முதலையாக இலங்கைக்கு வந்து அதிகூடிய வரி விதிப்பை செஞ்சிருந்தாங்க. ஆனா எங்களுடைய அரசாங்க பிரதிநிதிகள், எங்களுடைய அமைச்சர்கள் அமெரிக்க அரசாங்க அமெரிக்க அரசாங்கத்தோட போயிட்டு பேசினாங்க. அந்த பேசி சிறந்த தீர்வு இன்னைக்கு மிக குறைஞ்ச ஒரு வரியை இன்னைக்கு இன்னைக்கு இலங்கைக்கு விதிச்சிருக்காங்க. நாங்க சர்வதேச ரீதியாக சிறந்த தொடர்புனால இன்னைக்கு அந்த ராஜதந்திர ரீதியாக அந்த வரி விதிப்பை வந்து நாங்க குறைச்சி இன்னைக்கு அந்த அதுல இருந்து நாங்க இன்னைக்கு மீண்டிருக்கோம். ஆஹ் நிச்சயமாக உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல இலங்கையில யுத்தத்தால பாதிக்கப்பட்டு அங்கிருந்த தமிழர்கள் அஹ் விசேஷமாக தமிழகத்துல வந்து அகதிகளாக இருந்தார்கள். இன்று பல வருடங்கள், இன்னைக்கு யுத்தம் முடிந்து பல வருடங்கள் ஆகியும் இன்று இங்கே மக்கள் இருக்காங்க. இந்த மக்களுக்கு இந்திய அரசாங்கம் அதே போல தமிழ்நாட்டு அரசாங்கம் நிறைய உதவி செய்யறாங்க. அதை நாங்கள் உண்மையை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். ஏன்னா அங்கிருந்து அஹ் அங்கிருந்து ஒன்றுமே இல்லாமல் அஹ் உயிரை மாத்திரமே அஹ் கையில் பிடித்து கொண்டு வந்த மக்கள், உடைமைகளை இழந்து எல்லாத்தையும் இழந்து வந்தவர்கள். ஆனால் அஹ் இந்த தமிழகம் வந்த போது தங்கள் உறவாக ஏற்று, தங்களுடைய சகோதரனாக ஏற்று, ஓ தமிழ்நாட்டு அரசாங்கம், விசேஷமாக தமிழ்நாட்டு அரசாங்கம் அந்த மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறார்கள்.
தமிழ்நாடு அரசு நிறைய
அதே போல பல
முகாம்கள் நிறைய வீடு வீடு தனியாக கொடுத்துருக்காங்க.
முகாம்கள் இல்ல தனி வீட்டு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
தனி வீடு கொடுத்துருக்காங்க.
தனி வீடு திட்டத்தை முதலமைச்சர் கொடுத்திருக்காரு.
அவங்க முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க.
அதே போல அவங்களுக்கு பல்வேறுபட்ட உதவித்தொகைகளை வழங்கி வழங்கி கொண்டிருக்காங்க. இருந்தாலும் சின்ன ஒரு குறையாக இருக்கிறது என்னன்னா, அந்த மக்களுக்கு இன்னுமே என்ன அது இலங்கைக்கும் சொந்தம் இல்லை, இந்தியாவுக்கு சொந்தம் இல்லை, இன்னும் ஒரு குடியுரிமை பிரச்சனை இருக்கு. அது உண்மைக்கு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா அது எதிர்காலத்துல ஒரு வேலை வாய்ப்போ அல்லது அந்த மக்களுக்கு எதிர்காலத்துல ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே அதை தீர்க்க வேண்டும். நிச்சயமாக நான் ஆமா, அது சம்பந்தமான இங்க உள்ள அமைப்புகள் இருக்காங்க. அது சம்பந்தமான இது நாங்க பேசி நாங்க எதிர்காலத்துல நாங்க மத்திய அரசோட பேசி இந்த இந்த இங்க இருக்கின்ற மக்களுக்கு என்ன தீர்வு காணலாம். நாங்க இலங்கை அரசாங்கம் நாங்க எப்படி தயாரா இருக்கிறோம். இந்த மக்கள் அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களை ஏற்று அவர்களை வரவேற்க இலங்கை அரசாங்கம் எப்போதும் தயாராக இருக்கிறது. ஏன்னால் அவர்கள் இன்றும் இலங்கைக்கு சொந்தமான குடிமக்கள். எனவே அந்த மக்களை ஏற்று அவர்களுக்கு அவர்களுடைய அஹ், இடங்களிலே எங்கிருந்து வந்தார்களோ அந்த இடங்களிலே அந்த மக்களை குடியமர்த்துவதற்கான எல்லா வசதிகளையும் இலங்கை தற்போதைய ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் செய்யும். எனவே அந்த மக்களுடைய விருப்பம் மிக முக்கியமானது.
அவங்க வந்து இரட்டை குடியுரிமை கேட்கிறாங்க.
அந்த ஆஹ்
அது அதுதான் பிரச்சனையா இருக்கு.
பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை வந்து அந்த மக்களுடைய மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய மக்களுடைய அந்த குரலா ஒண்ணு ஒரு அவங்களுடைய தீர்வாக ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கணும். அடுத்து சட்ட சிக்கல் இருக்கு. இந்தியாவுடைய சட்டத்தை மீறி நாங்க எதையும் கேட்க முடியாது. இந்தியா சட்ட அரசியலமைப்பை மீறி நாங்க ஒண்ணும் கேட்க முடியாது. அப்ப நாங்க மத்திய அரசோட நாங்க பேசணும். இந்த மக்களுடைய பிரச்சனையை வந்து நாங்களும் பேசி இந்த மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு ரெண்டு நாட்டு அரசு, ஏன்னா சொல்றது சிறந்த உறவு இருக்காங்க இன்னைக்கு. இன்னைக்கு வந்து ரெண்டு நாட்டுக்கும் சிறந்த அரசியல் தொடர்பை வச்சு இந்த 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 மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வை பெற்றுக் கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு.
எப்ப ஆரம்பிக்க போறீங்க அந்த பேச்சுவார்த்தை?
நிச்சயம் விரைவாக நாங்க நிறைய அமைப்புகளை நாங்க சந்திச்சிருக்கோம். இன்னைக்கு கூட வந்திருந்தாங்க. நாங்க அடுத்த கட்டமா இது ஏற்கனவே நான் பேச்சுக்களை ஆரம்பித்தாலும் கூட அது முழுமை பெறவில்லை. எனவே நாங்கள் இன்றைக்கு இன்னைக்கு தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இலங்கையில பாத்தீங்கன்னா நீங்க புதிய ஆட்சி வந்திருக்கு. இந்த ஆட்சி தான் எல்லா மக்களையும் பிரச்சனையும் தீர்வு காண்ற ஒரு ஆட்சியா இருக்கு. நாங்க நிச்சயம் இந்த அரசாங்கத்துல இருந்து இந்த பிரச்சனைகளையும் நிச்சயமாக நாங்க தீர்வு வழங்குவோம்.
எந்த விதமான நிகழ்ச்சி நாளை நிகழ்ச்சி
இல்ல, நான் வந்து நான் வந்து அழைக்கப்பட்டவர், ஏற்பாட்டு குழு இவங்க தான் அதை இவங்க தான் அந்த இது செய்யணும்.
அதாவது இங்க இங்க உள்ள எம்எல்ஏ வர்றாங்க, அப்புறம் எம்பி வர்றாங்க, அப்புறம் மேயர் கலந்து கொள்றாங்க, அப்புறம் வந்து மைனாரிட்டி கமிஷனுடைய துணைத் தலைவர்லாம் வந்து கலந்து கொள்றாங்க.
மத்திய மாநில எல்லாருமே கலந்துக்கிறாங்க.
ஆமா, எல்லாருமே கலந்து கொள்றாங்க. ஆமா.
இந்த நிகழ்ச்சியில.
பெண்ணி பொதுவா இலங்கையை பற்றி பேசுறதுண்டா தமிழகத்தில் உள்ள ஊடகங்களா இருக்கலாம் அல்லது தமிழுடைய எங்களுடைய அரசியல் தலைவர்களா இருக்கலாம், எல்லாமே வந்து என்ன கடந்த காலத்துல யாரை பத்தி பேசினாங்கன்னா ஈழத்தமிழர்கள், அதை மாத்திரம்தான் பேசினாங்க. ஏன்னா அதைத்தான் பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு அவங்களுக்கு பிரச்சனை. ஆனால் பேசப்படாத ஒரு பக்கம் இருக்கிறது. இதே தமிழகத்திலிருந்து இருநூத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு இங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டவர்கள் தான் மலையக தமிழ் மக்கள். பல லட்சம் மக்கள் அங்கு இருக்கிறார்கள். அவர்கள் அங்கு பல் பல்வேறுபட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் போங்கொடுத்த மக்கள். இலங்கையினுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்தவர்கள் தான் மலையக தமிழ் மக்கள். பல கொடுமைகள் வெள்ளைக்கார ஆட்சியில இருக்கலாம், அதுக்கு பிறகு இலங்கை சுதந்திரம் அடைஞ்சு கூட அந்த அங்குள்ள மலையக மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைச்ச போது அங்க இலவச கல்வி எல்லாத்துக்கும் அறிவிக்கப்படுது. ஆனா மலையக தமிழ் மக்களுக்கு இலவச கல்வி வழங்கப்படல.
ஆனா அந்த நாட்டுல இலங்கையை பொறுத்தவரை அந்த நாட்டுல இருக்க எல்லா மக்களையும் படிக்க வச்சது யாருன்னு கேட்டா இந்த மலையக மக்கள். ஏன்னா இவங்க தான் தேயிலையும் ரப்பரையும் உலகத்துக்கு ஏற்றுமதி செஞ்சு இலங்கையினுடைய அதிகூடிய வருமானத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த மலையக தமிழ் மக்கள். ஆனா அந்த தமிழ் மலையக தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பத்தி யாருமே பேசல, கண்டு கொள்றது இல்லை. என்னைக்காச்சும் நான் நான் இது வரைக்கும் ஊடகத்துல நான் யாரும் இங்க இருந்து தமிழகத்துல இருந்து இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கறத நானும் பெருசா நான் பார்த்ததில்லை. ஆனால் இன்று மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இன்று மாற்றம் ஏற்பட்டு இப்பொழுது அஹ் சந்தோஷமா இருக்கிறது. இன்று அரசியல் களத்திலே மலையக தமிழ் மக்களை பற்றியும் இன்று பேசுகிறார்கள். எனவே ஐயா கேட்டது போல மலையக தமிழ் மக்களுக்கு இலங்கையில வந்து அவங்களுக்கு நில உரிமை கிடையாது. அதாவது அவர் சொந்த சொந்த பணத்துல நிலத்தை வாங்கிக்கலாம், நிலத்தை வாங்கலாம், வீடு கட்டலாம், எல்லாம் செய்யலாம். இன்னைக்கு கொழும்புல இன்னைக்கு எல்லா இடமும் இன்னைக்கு கல்வியில எல்லாமே முன்னேறி இருக்காங்க. இன்னைக்கு மலையக மக்கள் இன்னைக்கு கல்வியில இருக்கலாம், எல்லா துறையிலும் முன்னேறி இன்னைக்கு சிறந்த ஒரு மக்களாக வாழ்ந்த போதிலும் அந்த மக்களுக்கு வந்து வீடு கட்டுவதற்காகவோ அல்லது நிலங்களை வந்து கொடுக்கப்படல. இன்னுமே அந்த மக்கள் அந்த பாரம்பரிய காலத்துல கட்டப்பட்ட வீடுகள் தான் இருந்தாங்க. ஆரம்பத்துல அரசாங்கம் அவங்க காலத்திலேயும் வீடுகள் கட்டினால் கூட அது முழுமை பெறல, அந்த மக்கள் அதே நிலைமையில தான் இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த மலையக மக்களுக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை மலையக மக்களுக்கு அறிவிச்சார். பத்தாயிரம் வீட்டு திட்டம். அதை நீங்க மதிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை மதிப்பின்படி ஒரு வீட்டு ஒரு வீட்டுக்கு இந்திய அரசாங்கம் இருபத்தெட்டு லட்சம் இருபத்தெட்டு லட்சம் கொடுக்குறாங்க. இலங்கை அரசாங்கம் உட்கட்டுமான பணிகள், அதாவது மின்சாரம், நீர், பாதை வசதிகள் நாங்க மேலதிகமா நாலு லட்சம் போட்டு மொத்தம் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மக்களுக்காக வீடு கட்டு வீடு கட்டி கொடுக்குற பணி ஆரம்பிச்சிருக்கோம். அது என்னுடைய அமைச்சினூடாகத்தான் அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். எனவே மிக விரைவில் மிக விரைவில் அந்த பத்தாயிரம் வீட்டு திட்டமும் முழுமை அடைந்து அந்த மலையக மக்களுக்கு வீடுகள் கட்டி கொடுப்பதோடு மிகுதியுள்ள மலையக மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் ஏற்கனவே அறிவிச்சது போல எங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவிக்கு வர்றதுக்கு முதல்ல அறிவிச்சிருந்தாரு, இந்த மலையக மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், அந்த மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக பத்து பேச்சஸ், அதாவது பத்து பேச்சஸ் காணியை அவர்கள் பேர்லயே பட்டா போட்டு பத்து பேச்சஸ் கொடுக்கறதுக்கான ஏற்பாடை நாங்க பண்ணியிருக்கோம். அதே போல சம்பள உயர்வு, தோட்ட தொழிலாளருடைய சம்பளத்தை உயர்த்துவதற்காக தற்பொழுது முதலாளிமார் சம்பள சம்மேளனத்துடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மிக விரைவிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த சம்பள உயர்விலே தலையிட்டு அந்த மக்களுக்கு சம்பள உயர்வை பெற்றுக் கொடுப்பார். எனவே இன்று இலங்கையிலே சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், ஈழத்தமிழர்களை போன்று பொருளாதாரத்திலும் சமூக அந்தஸ்திலும் மலையக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்று இலங்கை என்பது அனைத்து இன மக்களுக்கும் சமனாக எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற ஒரு அரசாங்கம் இருப்பதனால் நிச்சயமாக மலையக மக்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றது. அதே போல நான் இங்குள்ள முதலமைச்சர் உட்பட இங்குள்ள அமைச்சர்களிடம் நான் கேட்டுக்கொள் கேட்கின்றேன், நீங்கள் இங்கிருந்து சென்ற மக்கள் உங்களுக்கும் ஒரு கடமை இருக்கிறது. எனவே இந்த மலையக மக்களுக்கு கல்வி உயர்ச்சிக்காக, அந்த மக்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்காக உங்களால் முடிந்த நலத்திட்டங்களையும் உதவிகளையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் அன்பாக கோரிக்கை விடுக்கிறேன்.
மலையக தமிழர்கள் எவ்வளவு பேர் சார் இருப்பாங்க?
வடக்கு கிழக்கு எடுத்துக்கொண்டு சொன்னா வடமாகாணம் சொல்ற போது யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், வவுனியா இந்த அஞ்சு மாவட்டங்களும் வடமாகாணம். கிழக்கு மாகாணம் சொல்ற போது திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த மாவட்டங்களை வந்து சுதந்திரமாக வெளிநாட்டு பிரஜைகளுக்கு சுதந்திரமாக நடமாடலாம். ஏன்னா கடந்த காலத்துல மக்களுக்கு இப்ப அச்சம் இருந்துச்சு, ஐயோ அங்க யுத்தம் நடக்குது, அங்க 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 பாதுகாப்பு இல்லை அப்படின்ட்டு ஒரு ஒரு அச்சம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து சுதந்திரமா, இன்னைக்கு வந்து இன்னைக்கு இலங்கையை பாத்தீங்கன்னா ஒரு சுத்தமான பிரதேசம். சுத்தம். நீங்க வந்து கொழும்புக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து நீங்க பார்க்கலாம், மிக்க சுத்தமா இருக்கு, எல்லாமே இருக்கு. அது மக்கள் அன்பா இன்னைக்கு பழகுறாங்க எல்லாமே. இன்னைக்கு நீங்க ஒண்ணுமே, அதாவது நீங்க இலங்கையில தனியா எங்க வேணாலும் போகலாம், எந்த பிரதேசம்னா நீங்க போயிட்டு வரலாம். அந்த ஒரு அவ்வளவு பொருத்தமான இடமா மாறி இருக்கு. அதனால இன்னைக்கு கிட்டத்தட்ட சொல்றேன், இந்த வருஷத்துல மட்டும் மொத்தம் பன்னிரெண்டு லட்சம் பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க இலங்கைக்கு. விஷயத்தை நான் இங்க சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஐயப்ப யாத்திரை, அதாவது இன்னைக்கு கேரளாவில் நடக்கிற அந்த ஐயப்ப வழிபாட்டுக்காக உலகமென்று ஐயப்ப பக்தர்கள் வாராங்க. அதுல இலங்கையில இருந்து மாத்திரம் பத்தாயிரம் தொடக்கம் பதினைஞ்சாயிரம் ஐயப்ப பக்தர்கள் இலங்கை இங்க இந்தியாவுக்கு வராங்க, வருஷம் கேரளாவுக்கு வராங்க. தமிழ்நாட்டு ஊடாகத்தான் அவங்க கேரளாவுக்கு கேரளாவுக்கு போறாங்க. ஆனால் அந்த ஐயப்ப பக்தருடைய மிக நீண்ட கோரிக்கையா இருந்துச்சுன்னு கேட்டா, அவங்க யாத்திரை, அந்த யாத்திரை வந்து நீங்க புனித யாத்திரையா அறிவிக்கணும். அந்த புனித யாத்திரையை அறிவிப்பதன் மூலம் பல சலுகைகள் அவங்களுக்கு கிடைக்குது. அது பல சலுகைகள் கிடைக்குது. ஒண்ணு, அவங்களுக்கு பாஸ்போர்ட், விசா, அதே போல இங்கு நடக்கிற போது ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு பல நன்மைகள் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அதனால ஆட்சியில இருந்து எல்லா அரசாங்கம் ஐம்பது வருஷமா அவங்க போராடினாங்க, எங்களுக்கு இந்த ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையா அறிவிங்க அப்படின்னு. அங்குள்ள தமிழ் அமைச்சர்களும் அதுக்கான நடவடிக்கை மேற்கொண்டாங்க, இல்லைன்னு சொல்லல, அவங்க மேற்கொண்டாங்க. இருந்தாலும் அங்க அமைச்சரவை அனுமதி பெறணும்ல, அந்த அமைச்சரவை அனுமதி பெறுகின்ற போல அங்க பண இனங்களை மதங்களை சார்ந்த அமைச்சர்கள் இனவாதிகள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அந்த இடத்துல அது நிறுத்தப்பட்டுரும், அனுமதி கொடுக்கல ஐம்பது வருஷமா. அதே போல நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே விசேஷமா என்னை சந்தித்து இந்த ஐயப்ப பக்தர்கள் என்னிடம் கோரிக்கை விடுத்தார்கள், ஐயா இந்த ஆட்சியில சரி நீங்க இதை செஞ்சுத்தாங்க. இன்னைக்கு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி வந்து எல்லா மதங்களையும் நேசிக்கிறாரு, எல்லா மதங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, எல்லா இனங்களும் நேசிக்கிறாரு. எனவே இந்த பிரச்சனைக்கு உங்களோட நீங்க தீர்வு பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி எங்களோட கோரிக்கை வைத்தாங்க. உடனடியா நான் என்ன செஞ்சேன், எங்களுடைய புத்த சாசன மற்றும் இந்து கலாச்சார அலுவலக அமைச்சரோட பேசி இந்த இந்த தீர்மானத்தை நாங்க கொண்டு போனோம். கொண்டு போடணும் உடனடியாக அந்த தீர்மானம் வந்து அமைச்சரவை கொண்டு போய் செல்லப்பட்டது. அமைச்சருக்கு அந்த தீர்மானத்தை கொண்டு போட ஜனாதிபதி தலைமையில தான் அமைச்சரவை கூடும். எல்லா எல்லா மத அமைச்சர்களும் அதுக்கு ஒப்புதல் வழங்கினாங்க. யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லாமே சொன்னாங்க செய்யப்பட வேண்டும். இன்னைக்கு உலகத்துல முதல் முறையாக உலகத்துல முதல் முறையாக ஐயப்பன் பக் ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக மாற்றிய ஒரே நாடு இலங்கை.